நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ரெண்டு நாளாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொள்வீர்களானால் எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் எப்பேற்பட்ட தடைகளா இருந்தாலும் அதை மேற்கொள்ளும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வார். உங்க இருதயம் கர்த்தரை மாத்திரமே சார்ந்திருக்க வேண்டும். உங்க இருதயம் கர்த்தரை மாத்திரமே நம்பிக்கையாய் கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவர் மேல ஒரு முழு நம்பிக்கை நீங்கள் வைக்கும் பொழுது அங்கும் இங்கும் உங்க இருதயம் சாயாதபடிக்கு முழு நிச்சயத்தோடு கூட நீங்கள் ஆண்டவரை பிடித்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் மேற்கொள்ளும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். ஒருவேளை நீங்க அநேக தடைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். அநேக பிரச்சனைகள் உங்களுடைய தலைக்கு மேலா நின்று கொண்டிருக்கலாம். மனித சக்திகள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி கொண்டிருக்கலாம். சத்துரு ஒரு பக்கம் உங்களுடைய வாழ்க்கையை அழிக்க நினைக்கும்படி எழும்பி கொண்டிருக்கலாம். நிறைய முன் விரோதங்கள், பகைகள் எல்லாம் உங்களுக்கு மேலாக எழும்பி கொண்டிருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் என்ன செய்வேன்? தலைக்கு மேலா எல்லாம் நின்று கொண்டிருக்கிறதே, இவைகளை நான் எப்படி ஜெயிப்பேன், எப்படி மேற்கொள்ளுவேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். தேவனாகிய கர்த்தரை நீ சார்ந்து கொள்ளும் பொழுது எல்லாவற்றையும் மேற்கொள்ளும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். சத்துருவே எதிரிட்டு நின்றாலும், பிரச்சனையே எதிரிட்டு நின்னாலும், தடையே எதிர்பட்டு நின்னாலும், மனித சக்திகளே எழும்பி நின்றாலும், பலவீனமே எழும்பி நின்றாலும் நீங்க இயேசுவை சார்ந்து கொள்ளுங்க. உங்க இருதயம் ஆண்டவர் மேல சார்ந்து கொள்ளட்டும். எந்த மனுஷனையும் நம்பாதபடி, எந்த காரியத்தை நம்பாதபடி இயேசுவை மாத்திரம் விசுவாசத்தோடு நம்பி உங்களுடைய இருதயத்தை அவருக்கு நேராக திருப்பும் பொழுது, அவரையே சார்ந்து கொள்ளும் பொழுது நீங்கள் எல்லாவற்றையும் மேற்கொள்ளும்படியான கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். நீங்க பிரச்சனையை மேற்கொள்ளுவீங்க.
தடைகளை நீங்க மேற்கொள்ளுவீங்க. பல வருடங்களா நான் தடையை சந்தித்து கொண்டிருக்கிறேன். இந்த தடையை யார் மாற்றக்கூடும்? ஏசப்பா இன்னைக்கு உங்க தடையை மாற்றுவதற்கு உங்களுக்கு இன்னைக்கு பலனை கொடுக்க போறார். நீங்க தடையை மேற்கொள்ளுவீங்க. எது எதெல்லாம் மேற்கொள்ள முடியாதபடி உங்களோடு கூட போராடி கொண்டிருக்கிறதோ அதை மேற்கொள்ளும்படியான பலனையும் சத்துவத்தையும் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு தரப்போகிறார். உங்க இருதயத்தை நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அவருக்கு நேராய் திருப்பும் பொழுது, அவரையே பிடித்துக் கொள்ளும் பொழுது, அவரையே சார்ந்திருக்கும் பொழுது எல்லாவற்றையும் மேற்கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்வார். நான் கண்பான தேவ பிள்ளையே, நிச்சயமாய் நீங்க மேற்கொள்ளுவீங்க, நீங்க மேற்கொள்ளுவீங்க, நீங்க பலப்படுவீங்க, நீங்க வாழ்ந்து சுகமா இருப்பீங்க. ஆண்டவர் கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் அநேக தடைகளையும் உபத்திரவத்தையும் வேதனையும் மனித சக்திகளையும் ஆண்டவரே ஸ்தோத்திர கர்த்தாவே தாங்கிக் கொண்டிருக்கலாம், போராடி கொண்டிருக்கலாம். இவர்கள் ஆண்டவரே இதிலிருந்து மீள முடியாதபடி, வெளியில வர முடியாதபடி போராடி கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை சார்ந்து கொள்ள, இவைகளை மேற்கொள்ளத்தக்க தேவன் உங்களுக்கு கிருபை கொடுங்க. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.